இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான மிருகத்தை காட்ட போறேன். அது எங்க கிடைச்சுன்னா எங்களோட தோட்டத்துல கிடைச்சது. பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போமா, வாங்க போவோம். எங்க தோட்டத்துல தட்டெடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கட்டுது, பாம்பு சீர்ன மாதிரி. பாம்பா இருக்குமோன்னு நினைச்சிட்டு பயந்து ஓடியாந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கம்பு வச்சு விளக்கி பார்த்தா ஒரு நாய் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அதை பார்க்க நாய் மாதிரியே இல்லை, மூஞ்செல்லாம் ஊச்சா இருக்குது. நாய்க்கு இப்படி இருக்காது. உடனே இது ஒரு காட்டு விலங்குக்கு கழுத புலியா இருக்கும்னு நினைச்சோம். ஆனால் அதால் எந்திரிச்சு ஓட முடியலை. நாங்கள் அதை கம்பச்சு தட்டினோம். அது எங்களை பார்த்து சீராக தான் செஞ்சுது. ஓட முடியாமல் படுத்து கிடந்தது. பார்த்தா அது காலில் அடிபட்டு ரத்தம் வருது. ஏதோ நாய் ஏதோ கடிச்சிருக்கும் போலுக்கு. உடனே இது வந்து ஒரு காட்டு உயிரினம் மாதிரி இருந்தது. உடனே பயம் கொடுத்துருச்சு. உடனே கடையம் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தோம். அங்கிருந்து ஒரு சார் வந்தார். உடனே அவர் பார்த்துட்டு இது கழுதப்புலி கிடையாது, மர அணில்னு சொன்னாரு. அணிலா? இதை பார்க்க நாய் மாதிரி இருக்கு, இதை போய் எப்படி அணில்னு சொல்றீங்கன்னு கேட்டேன். இதை காட்டுல இருக்கக்கூடிய ஒரு மர நாயின்னு சொல்றாங்க. அதை அடிக்க சட்டப்படி குற்றங்கனால கம் கையில கம்ப வச்சிருந்தாரு. ஆனா அடிக்கலை, வாழை பிடிச்சிதான் தூக்குனாரு. கையை அம்புட்டுன்னு கையை பிடிச்சி கொதறிடுமா. பல்லு அழுவா பெரிய பல்லு இருக்கு. இது அணில் குடும்பத்தை சேர்ந்ததான். மேலும் இதை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டேன். அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்காம எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது பேர் வந்து Mara nay. பறவைகளையும் எலிகளையும் தின்னு வாழக்கூடிய இனம். இதோட வால் ரொம்ப நீளமா இருக்குமா. பெண் மரநாயோட ஆண் Mara nay பலசாலியா இருக்குமா இருக்குமா நீளமா, வயிறு வெள்ளையாகவும் மற்ற இடங்கள் பழுப்பாகவும் இருக்குமா. அதை பாதுகாப்பா பிடிச்சி ஒரு சாக்கு உள்ள அடைச்சிட்டாங்க. காட்டுல உடைக்கு கொண்டு போயிட்டாங்க. அணில், பூனை, பாம்பு, கோழி முட்டைகள் இதெல்லாம் எடுத்து சாப்பிடுமா. வேட்டையாடுறதுல ரொம்ப திறமைசாலியா. அதிகமாக சுண்டலிகளை தான் பிடிச்சி திங்கும். அது எடையோட அதிகமான உணவுகளை எடுத்து சாப்பிடுமா. ராத்திரியில தான் வேட்டையாடும். பகல்ல மரத்துல போய் படுத்து தூங்குமா. நீச்சல் நல்லா அடிக்குமா. பூமியில பொந்து போட்டு போய் உள்ள இருக்குமா. அதோட வாயில காஞ்ச சருகைகளை போட்டு மூடி வச்சிருக்குமா. அந்த பொந்து உள்ளோடி போனா நிறைய கிளைகளா பிரிஞ்சிருக்கும். உள்ள போனா ஒரு அகலமா ஒரு டைனிங் ஹாலுமே இருக்குமா. அது பக்கத்துலேயே நிறைய பூக்களெல்லாம் பறிச்சு போட்டு மெத்தமே வச்சிருக்குமா.
ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம் இன்னொரு ரூமுன்னு போய்கிட்டே இருக்கும். கடைசியில பார்த்தா ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிற்குமா அந்த புறா. இதோட இறைச்சியில நறுவ நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை பிடிச்சி சாப்பிடுதாங்க. தென்னை மரத்துல ஏறி இளநியை பறிச்சு குடிச்சிருமா. பத்து அடி உயரம் கூட தாவி குதிக்குமா. ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவுமா. மரத்துல இருந்து தலைகீழ இறங்கிருமா. அதுக்கு தகுந்த மாரி அதோட கால்கள் உதவி செய்யும். இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினம். இதை வேட்டையாடுவது சட்டப்படி குற்றம். இப்ப அந்த அதிகாரி காட்டுல கொண்டு போய் உடையக்கு கிளம்பிட்டாரு. இந்த உயிரினங்களை நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? இது நம்ம ஏரியாக்குள்ள இது வரைக்கும் பிடிபட்டதே கிடையாது. இது பார்க்க ஒரு வித்தியாசமான உயிரினம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்க. அப்படியே ஒரு லைக் பட்டன் அமைக்கிருங்க, ஒரு கமெண்டே பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.